ஓம் சாந்தி. रूहानी रॉयल्टी और प्यूरिटी की पर्सनालिटी धारण करो. ஆன்மீக ராயல் தன்மையையும் தூய்மை தன்மையின் பர்சனாலிட்டியையும் தாரணை செய்யுங்கள். प्रत्यक्षता का सूर्य उदय तब होगा जब पवित्रता की शमा चारों ओर जलाएंगे. எப்போது நீங்கள் தூய்மை தன்மையின் தீபங்களை நாலா புறங்களிலும் ஏற்றுவீர்களோ அப்போதுதான் வெளிப்பாட்டின் சூரியன் உதிக்கும். जैसे वो शमा लेकर के चक्कर लगाते हैं, ऐसे पवित्रता की शमा चारों ओर जगमगा दो, तब सब बाप को देख सकेंगे, पहचान सकेंगे. எவ்வாறு உலகத்தவர் சுடரை தூக்கி கொண்டு நாலா புறங்களிலும் சுற்றி வருகிறார்கள், அதே போன்று நீங்கள் தூய்மையின் விளக்கை நாலா புறங்களிலும் ஒளிர்விடச் செய்யுங்கள். அப்போது உலகத்தவர் தந்தையை பார்க்க முடியும், கண்டறிய முடியும். जितनी अचल पवित्रता की क्षमा होगी उतना सहज सभी बाप को पहचान सकेंगे और पवित्रता की जय जयकार होगी. எந்த அளவிற்கு உறுதியாக தூய்மை தன்மையின் விளக்கொளி எரியுமோ அந்த அளவிற்கு அனைவரும் தந்தையை கண்டறிய முடியும் மற்றும் தூய்மை தன்மையின் வெற்றி முழக்கம் ஏற்படும். ஓம் சாந்தி.